வணக்கம். மாற்றம் செய்வோம். வாழ்க்கையை விளையாட்டா பார்க்காதீங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் விளையாட்டை வாழ்க்கையாக பார்க்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு பேரண்ட்ஸ், ஒரு கிரிக்கெட்டர் வளர்த்த ரெண்டு FOOTBALL பிளேயர்ஸோட தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ போகுது. வாங்க போகலாம். நான் சொன்னனே அந்த ரெண்டு FOOTBALL பிளேயர்ஸ், அது இவங்க தான். ஹாய், உங்கள் பேர் என்ன?
ஹாய்,
SURJITH.
உங்கள் பேர்?
என் பேர் PRAVITHA.
SURJITH, என்ன பண்ணுறீங்க?
நான் உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
வா, அறிவு. என்ன படிக்கிறீங்க?
5th standard.
5th standard படிக்கிறீங்க. நீங்கள் PRAVITHA?
7th standard.
7th standard படிக்கிறீங்களா? நீங்கள் என்ன ஸ்கூலில் படிக்கிறீங்க? உங்கள் SCHOOL பேர் என்ன?
என் SCHOOL COIMBATORE இல் தொண்டாமுத்தூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி.
ம் ம் நீங்கள்?
GOVERNMENT school, Kalveerampalayam in Coimbatore.
ம் உங்களுக்கு எப்படி இந்த FOOTBALL பிளேயர்ல வந்து ஆர்வம் வந்தது?
எனக்கு அப்பா பார்த்து வந்துச்சு.
நீங்கள் அப்பா பார்த்து கற்றுட்டேன்னு சொன்னீங்க. அக்கா யாரை பார்த்து கற்றுக்கிட்டீங்க?
தம்பியை பார்த்து கற்றுட்டேன்.
என்னது, பொதுவாக எல்லாருமே வந்து பெரியவங்களை பார்த்தா சின்னவங்க கற்றுப்பாங்க. ஆனால் இங்கே சின்னவங்களை பார்த்து பெரியவங்க கற்றுருக்கீங்க, எப்படி இது?
தெரியலையே,
அதான் ஸ்டைல்.
தெரியலையே. அப்படி எப்படி தம்பி சூப்பராக விளாடுவாரா?
தம்பி சூப்பராக விளையாடுவான்.
ம் இது வரைக்கும் என்னென்ன இதோ கப்பெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
ம்.
ரொம்ப வாங்கியிருக்கேன்.
ரொம்ப வாங்கியிருக்கீங்க. ஸோ அம்மா அப்பாலாம் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னீங்களா? அப்பா பேர் என்ன?
மணிகண்டன்,
என்ன பண்ணுறாரு?
Lorry driver.
Okay. அம்மா என்ன பண்ணுறாங்க?
House wife.
அம்மா பேரு?
சரோஜா.
சரோஜா. அப்பா உங்களை எப்படி சப்போர்ட் பண்ணுவார்?
அப்பா வந்து படிப்பில் கொஞ்சம் கவனம்லாம் பண்ண வேணாம், ஸ்போர்ட்ஸில் மட்டும் கவனம் பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க.
ஒன்லி SPORTS பாய் வந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாரா? உங்களுக்கு எப்படி அப்பா அம்மா சர்வீஸ் பண்ணுவாங்க?
அம்மா வந்து நேரத்துக்கு எங்களுக்கு சத்தான உணவெல்லாம் கொடுப்பாங்க.
ம்
அப்பா வந்து பூட்டு அதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து FOOTBALL எப்படி பால் ஸ்டாப் பண்ணுறது, ரிசீவ் பண்ணுறது, ட்ரிபிள் பண்ணிட்டு போகிறது, அதெல்லாம் கிளாஸ்லேயும் சொல்லிக் கொடுப்பாங்க. வீட்டில் வந்து என்னாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதை வந்து சொல்லுவாங்க. அதை நாங்கள் கரெக்ஷன் பண்ணிக்குவோம்.
ம்
அப்படி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்பா.
ஓகே. இந்த FOOTBALL பிளேயரில் வந்து உங்களுக்கு வந்து இந்தியன் பிளேயர்ஸ் யாரெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ,
சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜிங்கன், ஜேஜே, ஜெரி, சுனில் சேத்ரி.
ம் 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 ஓகே, இந்த 4 பேரில் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
சுனில் சேத்ரி.
உங்களுக்கு இந்த FOOTBALL பிளேயரில் வந்து யார் இன்ஸ்பிரேஷன்? யாரை பார்த்து நான் இவ்வளோ மாதிரி வரணும்னு யாரை பார்த்து ஆசைப்படுறீங்க?
ரொனால்டோ.
ரொனால்டோ. நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு யாரை பார்த்து வந்து இவர் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க?
Lionel Messi.
நீங்கள் GOVERNMENT SCHOOL இல் படிக்கிறேன்னு சொன்னீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைவேட் SCHOOL இல் படிக்கிறவங்க தான் நிறைய ஸ்பான்சர் கொடுப்பாங்க, நிறைய நிறைய ஊருக்கெல்லாம் கூட்டு போய் விளையாட வைப்பாங்க, நிறைய பேர் பார்ப்பாங்க. ஆனால் GOVERNMENT SCHOOL இல் படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் கிடைக்குதா?
கிடைக்கிது.
கிடைக்குதா? நீங்கள் இது வரைக்கும் எந்தெந்த ஊரெல்லாம் போய் விளாண்டுருப்பீங்க?
COIMBATORE இல் ரொம்ப நிறையா வந்துட்டுருக்கேன்.
ம்
அப்புறம் நெய்வேலி, கடலூர் போயிருக்கேன்.
ம்
அப்புறம் திருப்பூர், ஈரோடு.
ம் ஓ, இந்த பக்கம் எல்லாம் போயிருக்கீங்க. நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம்ல. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் எந்த லெவல் அதிகமாக ரீச் பண்ணியிருக்கீங்க?
நான் ஸ்டேட் லெவல் தான் ரொம்ப ரீச் பண்ணேன்.
ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, 3 டைம் வாங்கியிருக்கேன்.
எத்தனை டைம் வாங்கியிருக்கீங்க? என்னென்ன ப்ரைஸு?
ஃபஸ்ட்டு ப்ளேஸ் ஒன்று, தேர்ட் ப்ளேஸ் ஒன்று, ஃபோர்த் ப்ளேஸ் ஒன்று.
ம் ம் ஓ சூப்பர். நீங்கள்?
2 டைம்ஸ் போயிருக்கேன்.
ம்
ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ளேஸு, செகண்டும் செகண்ட் ப்ளேஸு.
சூப்பர். ஸோ இந்த மாதிரி FOOTBALL இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிற ரெண்டு பேரும் இந்த FOOTBALL இல்லாமல் வேற என்னென்ன கேமில் நல்லா விளையாடுவீங்க?
மேராத்தான்.
மராத்தான். அத்லட்டிக் ரொம்ப பிடிக்கும். மராத்தான் போயிருக்கீங்களா? எத்தனை டைம் போயிருக்கீங்க?
ஒரு 6 டைம் போயிருக்கேன். ஒரு டைம் சீல்டு வாங்கியிருக்கேன்.
ஓ சூப்பர். நீங்கள்?
6 டைம் போயிருக்கேன், ஒரு டைம் சீல்டு வாங்கியிருக்கேன்.
உண்மையாவா? இது உண்மையா? ஆ பரவாயில்ல. இப்போ நீங்கள் சொன்னீங்களே ஸ்டேட் லெவல் போயிருக்கீங்கன்னு, உங்களுக்கு எந்த லெவல் போகணும்னு ஆசை இந்த ஃபுட்பாலில்?
International level.
International லெவலில். சூப்பர். உங்களுக்கு?
எனக்கும் இன்டர்நேஷ்னல் லெவல்.
சூப்பர்.
தமிழ்நாடு டீமில் ஆடுறது ரொம்ப பெரிய விஷயம். இன்டர்நேஷ்னல் லெவல் ட்ரை பண்ணுவேன்,
ம்
இல்லாட்டி
ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும்ல, கிரிக்கெட் தான் இப்போ ரொம்ப ஃபேமஸ். இன்னும் சில கேம் தான் ரொம்ப ஃபேமஸாக பேசுகிறாங்க. ஃபுட்பாலில் வந்து இவ்வளோ ஃபேமஸ் அவங்கள ஆக்கணும் அப்படின்னு நினச்சது ஃபஸ்ட்டு அப்பா தானா?
ஆனால் ஃபுட்பாலில் மட்டும் 180 டீம் இருக்குது.
ஃபுட்பாலில் மட்டும் 180 டீம் இருக்குது.
நாடு.
180 நாட்டில் விளையாடுறாங்க. இல்லை இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னு தெரியுமா? எத்தனை இடத்துல இருக்கு?
60,000 இருக்குது.
நீங்களாம் நல்லா விளாண்டிங்கன்னா அது எந்த இடத்துக்கு கொண்டு வருவீங்க?
என்னோட NSS own கிரவுண்டுக்கு.
ம் ஸோ உங்களுக்கு அந்த எய்ம் இருக்கா?
இருக்குது.
ம்
நான் நல்லா ஆடுறதை விட மற்றவங்கள நல்லா ஆட வச்சா அவங்க என்னை நல்லா ஆட வைப்பாங்க.
சூப்பர். டீம் ஒர்க்காக வந்து நம்ம செயல்படணும் இல்லை? ஓகேவா?
ம்.
சூப்பரா? ஆ ஓகே. நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது இந்த கோழி குண்டு விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது அந்த மாதிரி தான் விளையாடுவோம். இப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது இப்போவே FOOTBALL விளையாட ஆரம்பிச்சிட்டிங்க. இதை தாண்டி அந்த குட்டி குட்டி விளையாட்டுலாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆ,
தெரியுமா? விளாண்டுருக்கீங்களா?
நான் பம்பரம் நல்லா விடுவேன்.
நல்லா விளையாடுவியா? நீங்கள் என்ன விளையாடுவீங்க?
நானும் பம்பரம் விளையாடுவேன்.
நீங்கள் பம்பரம் விளையாடுவீங்களா? இந்த குழந்தைங்க, பெண் குழந்தைங்களாம் வந்து இந்த கல்லை வச்சு விளையாடுவாங்க. அப்புறம் இந்த
அதெல்லாம் அந்த காலத்தில் இது.
ம்
ஏன்னா அது வந்து விளையாடுவோம். ஆனால் பம்பரம் எனக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து பம்பரத்தை வந்து தம்பி சுற்றும் போது எடுத்து என் கையில் கொடுப்பேன், அது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நானே எடுத்து கையில் சுற்றுவேன்.
சின்ன கவுண்டர் விஜயகாந்தா?
தெரியல.
தெரியலையே. படம் பார்த்துருக்கியா? படத்துக்கெல்லாம் போவீங்களா?
படத்துக்கெல்லாம் போக மாட்டோம், FOOTBALL மேட்ச்சுக்கு தான் போவோம்.
ம், படத்துக்கு போக மாட்டீங்களா?
தேட்டரோட வாசப்படி கூட மிச்சதில்லை.
So sweet. என்ன ஹீரோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
யாருமே பிடிக்காது.
யாருமே பிடிக்காது. உங்களுக்கு என்ன ஹீரோயின் ரொம்ப பிடிக்கும்?
அப்பா.
அப்பா. பாத்தியா அக்கா எப்படி ஐஸ் வச்சுதுன்னு? பார்த்தீங்கன்னா பாப்பா சொன்ன மாதிரி டீம் ஒர்க் ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி குழந்தைகிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையவே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சச்சினை கபடி விளையாட சொல்லியிருந்தா விளையாட்டுருக்க மாட்டார். ஏற மாட்டை பேட்டு கொடுத்தா அவர் விளையாண்டுருக்க மாட்டார். ஸோ நம்ம குழந்தைகள்ட்ட என்ன திறமை இருக்குன்றது நம்ம ஃபஸ்ட்டு ஃபைன் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் அதை நம்ம வெளிக்கொணரணும். ஒவ்வொரு பெற்றோர்களும் என்ன பண்ணுங்க, தன்னோட குழந்தைகள்ட்ட என்னென்ன தனித்திறமைகள் இருக்குன்றதை பாருங்க. Because எல்லா குழந்தைகளுக்குமே எல்லாருக்குமே இயற்கையாகவே சில பை பர்த்லேருந்து சில விஷயங்கள் இருக்கும். அதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நிறைய விஷயத்தை வெளிக்கொண்டு வர முடியும். இன்னைக்கு மாற்றம் செய்வோம் இன்டர்வியூ மூலமாக SURJITH நம்ம கிடை காரணமே COIMBATORE மாவட்டம் தொண்டாமுத்தூர் ஒன்றியம் கல்வீரம்பாளையம் தொடக்கப்பள்ளியிலுடைய தலைமை ஆசிரியர் மகாலட்சுமி மேடம் தான் காரணம். சொல்லுங்க மேம், இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் இருக்க திறமையில வெளிக்கொண்டு உங்களுக்கு எப்படி இந்த ஐடியா வந்துச்சு?
ஆக்சுவலாக வந்து நான் வந்து சைல்டுஹுட்லேருந்தே நான் SPORTS உமன் தான்.
Super ma'am.
நான் வந்து சின்ன வயசில் வந்து ஆர்எஸ்புரம் வெஸ்ட்டில் தான் நான் படித்தேன். நான் அங்கே வந்து கொக்கோ கேப்டனாக இருந்தேன் நான்.
ம்
ஸோ நாங்கள் ஃபீல்டுலலாம் விளையாண்டுருக்கேன். ஸோ அது மட்டும் கிடையாது, ஆஃப்டர் 40 இயர்ஸ் வந்து நான் வந்து மாஸ்டர்ஸ் அத்லெட்ஸில் விளையாண்டுட்ருக்கேன். நேஷ்னல் கேம் முடிய விளையாண்டுட்ருக்கேன்.
ம்
ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் long jump, triple jump and 100 meters running, so இது பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் கிடையாது, GOVERNMENT நடத்துகிற காம்படிஷன்ஸ் எல்லாமே நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ஸோ என்னுடைய டேலண்ட்டு மட்டும் இருக்கக்கூடாது, என் ஸ்டூடெண்ட்டும் வரணும் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப இன்வால்வ் இருக்குது. ஸோ அதில் டேலண்ட்டை பார்க்கும் பொழுது இந்த SURJITH வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்.
ம்
இவன் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இவன் வந்து அவனுடைய பர்ஃபார்மன்ஸ் அவங்க காமிச்சிட்டு இருந்தான்.
ஓ
ஸோ எனக்கு அப்போ அவங்க பேரண்ட் எல்லாம் கூப்பிட்டு நான் பேசுவேன்.
ம்
நான், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவனுக்கு என்ன கொடுக்குறீங்க, எப்படி போகிறீங்க, உங்களுக்கு போகிறக்கு அந்த செலவுகளெல்லாம் உங்களுக்கு வந்து பேர் பண்ண முடியுதா அப்படின்னு நல்லா கேட்பேன் நான்.
ம்
ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவங்க மாஸ்டர்ஸ் வந்து எல்லாத்துட்டையும் அதிகமாக வாங்கினாலும் எங்ககிட்ட கம்மியாக தான் வாங்குறாங்க. ஏன்னு கேட்டால் எங்கள் வீட்டில் இப்படி இருக்குன்னு நாங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னு.
ம்
நாங்கள் SCHOOL சைடில் எங்களால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட்டெல்லாம் அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எஜுகேஷன்லையும் வந்து மீடியம் தான் இருந்தாலும் நாங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு அவனுக்கு முதல்ல அவனுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கோம். அவன் ஏன்னா எங்களுடைய மோட்டிவே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூலில் வந்து குழந்தைங்க வந்து ஆக்டிவிட்டியில் எதில் வந்து முன்னணியாக இருக்காங்களோ அதையும் வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதான் அந்த சிலபஸே. Not only lessons அந்த பாடம் கிடையாது.
ம் ம்
இந்த சிலபஸ்லேயே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட் வந்து எதில் வந்து நல்லா வராங்களோ, இப்போ டிராயிங்கில் வர பையனாக இருந்தால் அவனையே வந்து நல்லா அவங்க பேரண்ட்டை கூப்பிட்டு நீ டிராயிங் இந்த மாதிரி உனக்கு வருது, ஸோ அவனுக்கு வந்து டிராயிங் கிளாஸ் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் இதே மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸில் வர குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸில் நாங்கள் வந்து பேரண்ட்டை கூப்பிட்டு எல்லாமே சொல்லுவோம், இவன் நல்லா இதில் விளையாடுறான், நீங்கள் அதில் வந்து சேர்த்து விட்டு அவனை நல்லா கொண்டு வாங்க, எங்கள் சைடில் என்ன சப்போர்ட் இருக்கோ நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் செய்வோம். ஸோ இதுதான் இந்த ஸ்கூலில் வந்து நடந்துகிட்ருக்கு. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கனாக்கா, எப்போவுமே வந்து ப்ரைவேட் ஸ்கூலை பற்றி தான் எல்லாம் வந்து நல்லா பேசுவாங்க, இந்த மாதிரி ப்ரைவேட் SCHOOL குழந்தைக்கு வந்திருக்க போயிருக்கேன்னு. பட் நாங்கள் வந்து GOVERNMENT SCHOOL, பிரைமரி ஸ்கூலில் இங்கே கல்விராம்பாளையம் தொண்டாமுத்தூர் பிரைமரி ஸ்கூலில் வந்து GOVERNMENT SCHOOL. So இந்த பையன் வந்து வர்றது வந்து எங்களுக்கு மட்டும் கிடையாது, இது எல்லாம் எங்கள் GOVERNMENT சப்போர்ட்டு எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. ஸோ என்னால் முடிஞ்ச இது வந்து அதுவும் GOVERNMENT ஸ்கூல்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வெளியே வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் அது. ஸோ அதனால் நாங்கள் இவனுக்கு கண்டிப்பாக லாஸ்ட் கடைசி முடிய இவனுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ, இவன் பெருசானாலும் பரவாயில்ல, நாங்கள் இருப்போம். இவனுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். டியர் டீச்சர்ஸ், இந்த மாதிரி இப்போ வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு ஸ்டூடெண்ட்டை இந்த மாதிரி உருவாக்கியிருக்கிறோம். பட் எல்லா ஸ்கூல்லையும் எல்லா டேலண்ட் இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த குழந்தைய கண்டுபிடிச்சி அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுங்க. கொடுத்து அவங்களை வந்து நல்லா நம்ம தமிழ்நாட்டு லெவலில் நம்ம குழந்தைங்க வந்து இந்த GOVERNMENT ஸ்கூல்லேருந்து வெளியே வராங்க அப்படிங்கிறது நம்ம GOVERNMENT டீச்சர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, இந்த கவர்மெண்ட்டுக்கே ஒரு பெரிய பெருமை இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இந்த ஒரு பர்ஃபார்மன்ஸை வச்சு நீங்கள் மற்ற குழந்தைகளையும் கொண்டு வரணுங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. நீங்கள் எல்லோரும் செய்வீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னுடைய ஸ்கூலுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து வெளிக்கொண்டு வந்ததுக்கு எங்களுடைய SCHOOL சார்பில் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி மாற்றம் செய்வோம் சேனல் மூலமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கோம். நீங்களும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுக்கணும். மாற்றம் செய்வோம் விரைவில்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.